Soul Journey audio 22, voice Chandrakala. நாடகம் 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 அப்படின்னா இந்த உடல் நம்ம எடுத்துட்டு வரதே ஒரு நாடகம். இந்த நாடகம் அப்படின்னு சொல்லும்போது இந்த பௌதிக பிறவி, இந்த உடலோட இந்த பௌதிக பிறவி, இந்த பௌதிக உடலோட நீங்கள் திரும்ப திரும்ப இங்கே பிறவி எடுப்பது தான் மறுபிறப்பு. ஒவ்வொரு பிறவியும் ஒவ்வொரு அவதாரம், ஒவ்வொரு நாடகம்தான். ஒவ்வொரு பிறப்பும் கூட ஒரு பெரிய அனுபவம். ஒவ்வொரு நாடகம் அப்படின்றது நமக்கு நெகட்டிவாக இருக்கலாம், இல்லை பாசிட்டிவாக இருக்கலாம். உங்கள் அந்த நெகட்டிவ் அண்ட் பாசிட்டிவ் உணர்வுகளோடு சேர்ந்த ஒரு கலவை தான் நம்மளோட இந்த பிறப்பு. ஒவ்வொரு நாடகம் கூட இதுக்கு முன்னாடி பிறவிகளோட சம்மந்தப்பட்டு அதோட தொடக்கமாவது இருக்கலாம், இல்லை அது இல்லாமலேயாவது இருக்கலாம். ஆனால் அந்த கனெக்ஷன் அப்படின்றது மட்டும் இருக்கும். முன் பிறவிகளில் நம்ம எதெல்லாம் முடிச்சிருக்கோமோ அதெல்லாம் இந்த பிறவியில் தேவைப்படாது. நம்ம முன் பிறவிகளில் எதெல்லாம் முடிக்காமல் பாதியில் விட்டுருக்கோமோ அது எல்லாமே இந்த பிறவியில் தொடர்ந்து நம்ம அதை எல்லாமே முடிக்கிறதுக்கு இப்போ ட்ரை பண்ணுறோம். ஸோ இப்படி சொல்லணுன்னா நிறைய விஷயங்கள் எடுத்துக்கலாம். பௌதிகமான விஷயங்கள், ஆன்மீகம், ஒரு ஆர்ட் ஆகட்டும், ஒரு வேலையாகட்டும், இப்படி நம்ம முன் பிறவிகளில் நம்ம முடிக்கணும் அப்படின்னு நினச்சிட்டு அந்த பிறவியை முடிச்சிடறோம். ஆனால் அது முடியாது. ஸோ அப்படிப்பட்ட விஷயங்கள் நம்ம அதில் பாதியில் விட்ட விஷயங்கள் எல்லாமே தொடர்ந்து இந்த ட்ராமாவில் நம்ம முடிக்க பார்க்குறோம். அப்படின்னா பழைய ட்ராமா, பழைய பிறவியில் முடிக்காத பல விஷயங்கள் இந்த பிறவியில் முடிக்கணும் அப்படின்னு ஆன்மா எப்போவுமே ட்ரை பண்ணும். ஆன்மா அதோட ஒவ்வொரு பிறவியும் அதோட இருப்பிடம் இது வந்து அவ்வளோ ஒரு ஆர்வத்தோடு எடுக்குது, அவ்வளோ ஒரு இன்ட்ரெஸ்டோட நான் இந்த ட்ராமாவில் எவ்வளோ அழகாக நடிக்கணும், எவ்வளோ அற்புதமாக இந்த ட்ராமாவை நான் முடிக்கணுன்ற அந்த ஆர்வத்தோட ஒவ்வொரு பிறவையும் எடுக்குது. ஸோ இங்கே பிறந்த அப்புறமா இந்த விஷயங்கள் எல்லாமே நம்ம மறந்துட்டதால் இங்கே பிறக்கும்போது நான் ஏன் இந்த வீட்டில் இருக்கேன், எனக்கு ஏன் இந்த பண கஷ்டம், எனக்கு ஏன் அந்த கஷ்டம் இந்த கஷ்டம் அப்படின்னு இந்த பௌதிக மாயையில் நம்ம விழுந்துட்டு இது எல்லாமே எனக்கு வேணுமா, நான் இப்படி ஏன் இருக்கேன் அப்படின்னு பல பேரை குத்தம் சொல்கிறதும், இது நான் என்னால் முடியாத ஒரு விஷயத்த நமக்கு வந்திருக்கோன்னு நம்ம தவறான முடிவுகள் எடுத்து நம்ம வாழ்க்கையை நாமளே நரகமாக்கிக்கிறோம். ஸோ இங்கே நம்ம பார்க்குற பார்வை அப்படின்றது இங்கே இப்போது நமக்கு நடக்கிற ஒவ்வொரு விஷயம் அது தப்பாக தெரியலாம். ஆனால் நம்ம அந்த பக்கத்துலேருந்து அப்படின்னா ஆன்மாவோட சைட்லேருந்து நம்ம பார்க்கும்போது நமக்கு நடக்கிற ஒவ்வொரு இன்சிடெண்ட்டும் ஒவ்வொரு விஷயமும் கூட சரி, அது வந்து ரொம்ப அற்புதமாக நம்ம பிளான் பண்ணியிருக்கோம். ஏன்னா இங்கே வாழ்கிற ஒவ்வொரு விஷயமும் ஒவ்வொரு நிமிடமும் ஒவ்வொரு வேலையும் எல்லாமே வந்து நம்ம முன்னேற்றத்துக்காக தான் ஆன்ம நிலையில் நம்ம வந்து பிளான் பண்ணிட்டு இங்கே வரோம். இங்கே வந்து ஒவ்வொரு விஷயத்தை நம்ம அந்த அக்செப்டன்ஸ் இல்லாததால், அந்த ஞானம் இல்லாததால், அந்த புரிதல் இல்லாததால் நமக்கு ஏன் இது வந்திருக்கு அப்படின்னு ஒரு சில விஷயங்கள் நம்ம வந்து அதுலேருந்து தப்பிக்க பார்க்கறதோ, அதுலேருந்து விலகி போகிறதோ பல விதமாக நம்ம வந்து நமக்கு நாமளே தடை போட்டுக்கிறோம். ஸோ இது எல்லாமே இங்கே இந்த மாயை உலகத்தில் பார்க்கும்போது தவறாக தோணுது. ஆனால் நம்ம ஆன்ம ரூபத்தில் இருந்து அந்த பக்கத்துலேருந்து நம்ம பார்க்கும்போது இது எல்லாமே ஒரு அற்புதம், எவ்வளவோ அர்த்தமுள்ளதாக இருக்குது அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஸோ எந்த ஒரு சுச்சுவேஷன், எந்த ஒரு விஷயமானாலும் நம்ம வந்து இந்த உடலுக்கு சம்மந்தப்பட்டு பார்க்கும்போது நமக்கு அது தவறாக தான் தோணும். ஆனால் ஆன்ம நிலையில் இருந்து பாருங்க. அந்த நிலையில் இருந்து பார்க்கும்போது தான் அது எவ்வளோ அற்புதம், அதில் எவ்வளோ அர்த்தம் இருக்குது அப்படின்னு வந்து உங்களுக்கு புரியும் அப்படின்னு அழகாக சொல்கிறாங்க. ஸோ ஆன்மாவின் பயணம் தொடரும்.